இதே நேரம் மற்றும் ஒரு செய்தி, அரசு திட்டத்தின் கீழ் இந்திய வீட்டு திட்டம் இந்தியா 10 லட்சத்தையும் அரசு 2 லட்சம் ரூபாவையும் வழங்கும் என்பதான ஒரு மற்றும் ஒரு செய்தியும் வீரகேசரி பத்திரிகையில் தரப்படுகிறது. பெருந்தோட்ட பகுதிகளை அடிப்படையாக கொண்ட இந்திய வீட்டு திட்டத்துக்காக இந்தியா 10 லட்சம் ரூபாவை வழங்கும் அதேவேளை அரசாங்கம் 2 லட்சம் ரூபாவை வழங்குகிறது. 2026 தேசிய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் இந்திய வீட்டு திட்டமும் உள்ளடக்கப்படுவதாக கூறப்படுகிற தகவலாக இதனை நாங்கள் இவ்வாறு அவதானிக்கின்றோம். அந்த வகையில் இந்த வீடமைப்பு திட்டம் இவ்வாறு மேற்கொள்ளப்பட இருக்கிறது என்பது தொடர்பிலான தகவல்களும் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இது தொடர்பான செயற்பாடு குறித்து வெளியாக இருக்கிற தகவலை தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் தலைவர் அரவிந்த ஸ்ரீநாத் கூறியிருக்கிறார். 2026 தேசிய வீடமைப்பு திட்டம் தொடர்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே இது பற்றி கூறப்படுகிறது. 4 பிரதான காரணிகளின் அடிப்படையிலேயே இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. அவற்றில் முதலீடு தொகுதிகளின் கீழ் நிவாரணம் மற்றும் கடன் திட்டம் என்பனவற்றின் கீழ் முன்னெடுக்கப்படுபவை. நிவாரண திட்டத்தின் கீழ் தனக்கான இடம் அழகான வாழ்க்கை எனும் துணைப்பொருளில் 9700 வீடுகள் நாடளாவிய ரீதியில் நிர்மாணிக்கப்பட உள்ளன. இவை தவிர இதே நிவாரண திட்டத்தின் கீழ் செவன நிதியத்தின் ஊடாக 216 வீடுகள் நிர்மாணிக்கப்பட உள்ளன. முதல் முறையாக செவன நிதியத்தின் ஊடாக அடுக்குமாடி குடியிருப்பாக மேலும் 80 வீடுகள் நிர்மாணிக்கப்பட உள்ளன. இவற்றுக்கு மேலதிகமாக இரு வீட்டுக்கடன் திட்டங்கள் காணப்படுகின்றன. அவற்றில் ஒன்று சேவாபிமானி கடன் திட்டம். இது அரசு உத்தியோகத்தர்களுக்கான கடன் திட்டமாகும். இதனூடாக 10,000 வீடுகளை நிர்மாணிப்பதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. தனக்கான இடம் அழகான வாழ்க்கை என்ற துணைப்பொருளின் கீழான கடன் திட்டத்தினூடாக 2500 வீடுகளை நிர்மாணிக்க எதிர்பார்க்கப்படுகிறது. இவை தவிர 2015-19 ஆரம்பிக்கப்பட்டு பூர்த்தி செய்யப்படாமல் உள்ள 582 வீடுகளை முழுமையாக நிர்மாணிப்பதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கீட்டில் முன்னெடுக்கப்படும் இந்த திட்டங்களுக்கு அப்பால் பெருந்தோட்ட பகுதிகளை அடிப்படையாக கொண்டு இந்திய வீட்டு திட்டமும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இவை அனைத்தையும் உள்ளடக்கி இவ்வாண்டுக்குள் 16,025 வீடுகளை நிர்மாணிப்பதற்கான செயற்பாடுகளை தேசிய வீடமைப்பு அதிகார சபை முன்னெடுத்து வருகிறது. பெருந்தோட்ட பகுதிகளில் வீடுகளை நிர்மாணிப்பதற்கு இந்திய அரசாங்கத்தால் ஒவ்வொரு வீட்டுக்கும் தலா 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். தேசிய வீடமைப்பு அதிகார சபையால் 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இதற்கு முன்னர் 1 லட்சம் ரூபாவாக காணப்பட்ட தொகை தற்போது 2 லட்சம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இது தவிர கிராம சக்தி என்ற வேலை திட்டத்தின் கீழ் இந்தியாவின் நிதி உதவியுடன் பிரிதொரு வீடமைப்பு திட்டமும் முன்னெடுக்கப்படுகிறது என்பதாக தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் தலைவர் அரவிந்த் ஸ்ரீநாத் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். எனவே எதிர்வரும் நாட்களில் இலங்கை மக்களுக்கு வழங்கப்பட இருக்கிற வீட்டுத் திட்டங்கள் குறித்தான விடயங்கள் நேற்று தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இவ்வாறு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.